Praise the Lord. இயேசுவுக்குள் அன்பான இறை உறவுகளே, இந்த நாளிலே இறை வார்த்தையோடு உங்களை சந்திக்கிறேன். ரோமர் 2வது அதிகாரம் 1 முதல் 11 வரை உள்ள இறை வார்த்தைகள். பிறர் குற்றவாளிகள் என நீங்கள் தீர்ப்பளிக்காதீர்கள். என் அன்பு தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நாம் யாரையாவது நாம் குற்றவாளிகள் என தீர்ப்பளிக்கிறோம். ஒருவர் நம் மீது ஏதாவது ஒன்றை சொல்லிவிட்டால் அவர்கள் அப்படித்தான், இவர்கள் இப்படித்தான் என்று நாம் சொல்கிறோம் அன்பு தேவ பிள்ளைகளே. ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பிறர் குற்றவாளிகள் என நீங்கள் தீர்ப்பளிக்க கூடாது. அதை ஆண்டவர் பார்த்து கொள்வார். யார் உங்களுக்கு எதிராக எது செய்தாலும் ஆண்டவரிடத்தில் விட்டுவிடுங்கள். ஆம் அன்பு தேவ பிள்ளைகளே, அப்படி நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக ஆண்டவர் தீர்ப்பளிப்பார். ஆண்டவர் தீர்ப்பளிக்கும் பொழுது அது எப்படி இருக்கும் என்பதை எல்லாருக்கும் தெரியும். ஆம், ஒரு நிமிஷம் கண்களை மூடி ஜெபிக்கலாமா? இரக்கமும் கிருபையும் அன்பு நிறைந்த எங்கள் நல்ல தகப்பனே, இதுவரை நாங்கள் பலரை குற்றவாளிகள் என்று தீர்ப்பளித்திருக்கிறோம். ஆனால் எங்களை நாங்கள் கவனிப்பதில்லை, எங்களுடைய செயல்களை நாங்கள் கவனிப்பதில்லை, பொருட்படுத்துவதில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலைகள் இனிமேல் எங்களுடைய வாழ்க்கையில் வராதபடி, யாரையும் குற்றம் சுமத்தாதபடி நாங்கள் வாழ்வதற்கு நீர் அருள் புரிய வேண்டுமாய் இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தகப்பனே, ஆமேன்.